ஹாய், நானும் உங்கள் எஸ்எஸ் ஃபேமிலி. இந்த வீடியோ யாருக்குன்னா யூடியூபர்ஸ் மட்டும்தான் இந்த வீடியோ. நான் ஏன் அவங்கள பற்றி நான் இப்போ பேச போகிறேன்னா, நாங்கள் வந்து யாரோட விஷயத்திலும் இது நாள் வரைக்கும் நாங்கள் தலையிட்டது கிடையாது. யூடியூபரை பஸ் யூடியூபர்ஸ் பற்றி நாங்கள் பேசுனதும் கிடையாது. நானும் சரி, என் கார்த்தி தம்பியும் சரி, நாங்கள் அவன் ஆனந்தும் சரி, நாங்கள் மூணு பேருமே யூடியூபர் அவங்கள பற்றி அடுத்தவங்களை பற்றி நாங்கள் எப்பவுமே நாங்கள் பேசுனது கிடையாது. அது மட்டும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இந்த வீடியோ வந்து இன்னமும் சொல்கிறேன், யூடியூபர்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ. நாங்கள் யாரை பற்றியும் பேசுனதில்லை. என் தம்பியுமோ நானுமோ அடுத்தவங்களை பற்றி பேச மாட்டோம். எங்களை பற்றி பேசுனா மட்டும் கூட அது கூட பேசுனா பேசிட்டு போகிறாங்க அப்படின்னு நிறையா தடவை என் தம்பி விட்டுருக்கான், சரிங்களா? இங்கே பாருங்க, நீங்கள் வந்து உட்காந்து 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 மீடியாலையோ மீடியாலையோ இல்லை இன்டர்வியூ கொடுக்குற இன்டர்வியூ கொடுக்குறதுலையோ வந்து அவதூறு பெற பரப்பி பரப்பி விட்டுக்கிட்டே இருக்க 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 உங்களுக்கு தான் ஆபத்து. அதை நான் முக்கியமாக சொல்லிக்கிறேன். எங்களை வந்து நீங்கள் அவதூறு பரப்புனீங்கன்னா நான் வந்து எந்த ஐடியில இருந்து அவதூறு பரப்புறாங்கன்னு சொல்லி பார்த்து கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். ஆனால் நீங்கள் நினைப்பீங்க, என்னடா நீ பெரிய யோக்கியமா, உனக்கு வந்து உன் கம்ப்ளைண்ட்டை எடுப்பாங்களா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. எடுப்பாங்க, எங்கள் கம்ப்ளைண்ட்டை எடுப்பாங்க. ஏன் ஏன் நாங்கள் என்ன தப்பாக செஞ்சோம்? சரி, நாங்கள் தப்பு செஞ்சதாகவே இருக்கட்டும், நாங்கள்லாம் தப்பு செஞ்சுட்டு உள்ளே போனோம். நீங்கள் அதுக்கு வந்து இல்லாதது பொல்லாதையும் அவதூறு பரப்பிக்கிட்டு இருப்பீங்களா? சொல்லிக்கிட்டு இருப்பீங்களா? உட்காந்து உட்காந்து இன்டர்வியூ கொடுப்பீங்களா? இங்கே பாருங்க, இல்லாத ஒரு நோயை இருக்குன்னு சொல்றது, செய்யாத தப்ப செஞ்சேன்னு சொல்றது, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த ஐடியை எடுத்துட்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். நாங்க வந்து தப்பு செஞ்சோம்னா எங்களை வந்து போலீஸ் கண்டிக்கட்டும். ஹைகோர்ட் இருக்கு, போலீஸ் இருக்கு, அவங்கெல்லாம் எதுக்கு இருக்காங்க? தப்பு செஞ்சாங்க, உள்ள போயிட்டாங்க. அது உண்மையா இல்லையா நீங்க சொல்லுங்க. அவங்கெல்லாம் தப்பு செஞ்சவங்களாம் இப்ப உள்ள இருக்காங்க. அதையா நீங்க போய் உட்காந்து உட்காந்து நீங்க வந்து பாப்புலர் ஆகுறதுக்கு எங்களுடைய எங்களுடைய குடும்பத்தை நீங்க சிதைக்கணும், எங்க சொந்த பந்தம்லாம் எங்களை வெறுக்கணும். அதுல உங்களுக்கு ஒரு சந்தோஷம். நான் ஒன்னே ஒண்ணு ஒருத்திக்கு மட்டும் சொல்லிக்கிறேன். ஏம்மா என் குடும்ப நீ வந்து இருந்தியம்மா, நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேம்மா. அம்மா சிவகாசி அம்மா, நீ என் வீட்டில தானே இருந்த. என் வீட்டுல பத்து நாள் இருந்திருக்க. மக்களுக்கு தெரியாது நீ பத்து நாள் இருந்தது, ஆனா எனக்கு நீ தெரியும். பத்து நாள் இருந்த, பாப்பா வந்து எனக்கு வந்து காலையில் நான் டிஃபன் தான் சாப்பிடுவேன், நைட்டு சா கால் மதியானம் சுட சுட சாப்பாடு தான் சாப்பிடுவேன், நைட்டுக்கு வந்து தோசையோ சப்பாத்தி தான் சாப்பிடுவேன்னு சொன்னேன். உனக்கு நான் வந்து என்னுடைய அம்மாவோ ஒரு சிஸ்டராவோ உன்னை அம்மான்ற அந்த வார்த்தை கூட நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா நீ வந்து ஒரு போராளி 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 போராளின்னு சொல்றதெல்லாம் மக்கள் வேணா நம்புவாங்க. ஏன்னா நான் உன் கூட பத்து நாள் இருந்திருக்கேன்ல, என் வீட்டில் நீ வந்து பத்து நாள் இருந்த போராளி எவங்கிட்டையும் போய் ஆட மாட்டான், அரையும் குறையுமா காட்ட மாட்டான். நீ பத்தினி தானே, நீ ஏன் போய் காட்டுற? நீ பத்தினியா இல்லை பத்தினி இல்லையான்னு எனக்கு தெரியும். சிவகாசி அம்மா, நீங்க வந்து இப்ப அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்கீங்கல்ல பாத்தீங்களா ஒரு விஷயம், அதாவது திவ்யா கள்ளச்சிக்கு வந்து திவ்யா கள்ளச்சியை பத்தி அவதூறு பரப்புற பத்தியா, அதுக்கு வந்து நீ சீக்கிரமா உள்ள போக போற, அது உண்மை சரியா? நான் ஏன் இவளை நக்கலா சொல்றேன் தெரியுமா? எங்களை பத்தி இந்த மீடியால யாரும் எவரும் பேசக்கூடாது. எங்கள் நாங்க தப்பு செஞ்சோம்னா அது வந்து போலீஸ்காரங்க பாத்துக்கிறட்டும், சர்ச்சு பாத்துக்கிறட்டும். பட் அவங்க இவ இவங்கெல்லாம் நிறையா எனக்கு எத்தனை போலீஸ்காரங்கெல்லாம் இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது, அவங்கெல்லாம் பார்த்துக்கிருவாங்க சரியா? நீங்க யாரு எங்களை பத்தி எங்க குடும்பத்தை பத்தி பேசுறதுக்கு? நீங்க யாரு மீடியால போய் உட்காந்து உட்காந்து இங்க பாருங்க, உட்காந்து உட்காந்து நீ இன்டர்வியூ கொடுக்கவோ இல்லை இது பண்ணவோ நீ பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா நான் உன் ஐடியை தூக்கிட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். நான் ஒன்னே ஒன்று சொல்லவா சிவகாசி அம்மா, சிவகாசி அம்மா ப்ரூஃபோட நேர போய் பாருங்க. ஏன்னா என் தம்பி ஐடியிலையும் நீ இருக்க, என் தம்பி ஐடியிலையும் நீ டான்ஸ் ஆடி இருக்க, இந்த ஊர் பசங்க கூடயும் நீ எத்தனை பேத்து கூட டான்ஸ் ஆடி இருக்க, எப்படி பழகி இருக்க, அதையும் எங்களால் ப்ரூஃபோட நிறைவே சொல்ல முடியும். நாங்கள் ஏன் உன்னை இழுக்கலை இது பண்ணலைன்னா நாங்கள் யாரு விஷயத்துலையும் நாங்கள் தலையிட மாட்டோம். நீங்க எங்க விஷயத்துல தலையிடாத சிவகாசி, சிவகாசி அம்மா தலையிடாத சரியா? தலையிடாத. போய் உட்காந்து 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 கார்த்தி பொண்டாட்டி இப்படி, கார்த்திக் அக்கா அப்படி, அவங்க ஃபேமிலி இப்படி, பாத்தியா? ம், நீ யோக்கியமா? நீ எங்க நல்லா யோசிச்சு பாரு, நீ யோக்கியம்னு நீயே எப்படின்னு எங்களுக்கு தெரியும். ஏன்னா என் கூட பத்து நாள் இருந்திருக்க, என் வீட்டு சோறவே தின்றுக்க. நீ சொல்ற பாரு, திவ்யா வந்து திவ்யா வந்து ஒன்னே ஒன்று சொல்லட்டா, திவ்யா வந்து ஒரு நாள் தான் உன் வீட்டில் இருந்தா. அதுக்கே வந்து நான் மீன் குழம்பு வச்சு கொடுத்தேன், அவளுக்கு சோறாக்கி போட்டேன். அதெல்லாம் பொய். நீ மீன் குழம்பு வச்சு கொடுக்கல, அவளுக்கு சோறு பொங்கியும் போடலை. மூணு டைமு நீ ஹோட்டல்ல வாங்கி கொடுத்த, அதை வீடியோ எடுத்து கூட என் தம்பியும் திவ்யா கள்ளச்சியும் அதை போட்டிருக்காங்க சரியா? ஆமா, நீ இருக்கிறதுக்கு இடம் கொடுத்த, ஆனா உன் வீட்டுல இடம் கொடுத்தியா? ஆஃபீஸ் ரூம்ல கொடுத்த. ஆனா நான் உன்னை கொண்டு வந்து எந்த வீட்டுல வச்சிருந்தேன்? நடு வீட்டுக்குள்ள வச்சிருந்தேன் உன்னை.
ஒரு சொந்தக்காரியா நினைச்சு உன்னை நடு நான் வீட்டுக்குள்ள வச்சிருந்தேன். வீட்டுக்குள்ள வச்சு ஃபர்ஸ்ட் டைம் வரையில உனக்கு மூணு நாள் நான் சோறு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது டைம் நீ ஒரு சேலமணின்ற ஒருத்தவங்களை கூட்டு வந்து அவங்களுக்கும் உனக்கும் ஒரு துளி காசு கூட வாங்காம உனக்கு நேர நேரத்துக்கு சோறு பொங்கி கொடுத்து உனக்கு டீ பிடிக்காதுன்னு சொல்லி நான் ஏன் காசால நான் பசும்பால் வாங்கி உனக்கு நான் வந்து பாலாத்தி கொடுத்தேன். ஏன்னா உன் உடம்பு ஒல்லியா இருக்கு, என் உடம்பு கண்டிஷன். ஆமா ஆமா உனக்கு நாற்பத்தி நாலு வயசாயிடுச்சுல, ஏமா உனக்கு நீயே வயசான கிழவி மாதிரி ஆயிட்ட, கிட்டத்தட்ட அதுதான். உம் உனக்கு நாற்பத்தி நாலு வயசாயிடுச்சு. இப்ப வந்து நீ மீடியால வந்து பிரபலமாகி என்ன செய்ய போற? நீ உக்காந்து உக்காந்து நான் என்னைக்காவது உன்னை பத்தியோ உன் ஃபேமிலியை பத்தியோ நாங்க என்னைக்காவது ஒரு துளி நானோ என் தம்பியோ யாராவது ஒருத்தன் வீடியோ போட்டிருப்போமா? உன் மனசாட்சியோட பேசு. உன் உனக்குன்னு ஒரு மனசாட்சி இருந்தா நீ சொல்லு பாப்போம். உன்னை பத்தி நாங்க என்னைக்காவது லைவ்லயோ வீடியோலயோ ஏதாவது ஒண்ணு நாங்க பேசியிருப்பாமா? எங்களை நீ என்னென்ன பேசுன, நீ என்ன என்னென்ன பேசுன நாங்க விட்டோமா? இப்ப வந்து நீ எல்லாம் மீறி போற, சரியா? அது வந்து அதை வந்து நீ தடுக்கலைனா இது பண்ணலைனா கண்டிப்பான முறையில நான் ஓப்பனா சொல்றேன், இந்த வீடியோல நான் ஓப்பனா உங்ககிட்ட சொல்றேன், திவ்யா கள்ளச்சியை நான் செவ்வாய்க்கிழமை பார்க்க போறேன், சரியா? செவ்வாய்க்கிழமை திவ்யா, ஏன்னா திங்கக்கிழமை என் தம்பியை பார்க்க போறேன், செவ்வாய்க்கிழமை நான் திவ்யா கள்ளச்சியை பார்க்க போறேன். அங்க போய் என் வக்கீல் மூலியமா நான் போய் அவளுக்கு செக் பண்ண சொல்ல போறேன். நல்லா ஏத்திக்கோ சிவகாசி அம்மா, நல்லா ஏத்திக்கோ. செவ்வாய்க்கிழமை போய் என் வக்கீல் மூலியமா டாக்டரை வச்சு அங்க செக் பண்ண போறேன். அவளுக்கு அங்க ஹெச்ஐவி இல்லைன்னா அவள் உள்ளேயே ஜெயிலுக்குள்ளேயே கம்ப்ளைண்ட் பண்ணலாமா? என் வக்கீல்கிட்ட நான் விசாரிச்சுட்டேன், திவ்யாலோட வக்கீலுக்கிட்டையும் நான் விசாரிச்சுட்டேன். நீ வந்து ரொம்ப அவதூறு பரப்புற, அவதூறுனால அதுல வந்து மூணு பசங்க பாதிக்கப்படுறானுங்க. அவனுங்க வந்து சின்ன பசங்க, அவங்க வந்து மீடியாவுக்குள்ள வரக்கூடாதுன்னு அவங்க நம் நல்ல உள்ளம் போலீஸ்காரங்களோ நம்ம இன்ஸ்பெக்டரு எல்லோருமே ஒரு நாலஞ்சு நல்ல உள்ளங்கள்லாம் சேர்ந்து இந்த பசங்களோட லைஃப் இருக்கு வேண்டாம் அப்படின்னு அவங்களே வந்து முகங்களை காட்டாம அந்த பசங்களை சேஃப்டி பண்ணி விட்டாங்க. ஆனா நீ என்ன செய்யற? நல்லா யோசி, நீ என்ன செய்யற? அந்த பசங்களை தான் நீ இழுக்கிற. அப்ப என்ன செய்யணும், உன்னை என்ன செய்யணும் நான் நினைக்கிறேன்னா, அதான் செவ்வாய்க்கிழமை உள்ளே போய் திவ்யாவுக்கு போய் செக் பண்ணிட்டு திவ்யா கள்ளச்சிக்கு இல்லைன்னு வந்துருச்சுன்னா உனக்கு ஒரு எஃப்ஐஆரை போட்டு உள்ள தள்ளுறதுல கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஏன்னா அந்த பசங்களோட அம்மா அப்பா நீ போட்ட வீடியோவோ லைவோ பார்த்துட்டு வந்து எங்ககிட்ட நைட்டு எங்களை கேள்வி கேட்குறாங்க. நான் அவங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டேன், அம்மா பையன் அந்த பையங்களுக்கு கன்ஃபார்மாக இருக்காதுமா, நான் வந்து போய் உள்ளே போய் என் வக்கீல் மூலியமாக நான் பேசி செக் பண்ணி உங்களுக்கு அவளுக்கு இல்லைன்னு நான் சொல்லி உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறேம்மா. ஏன்னா நான் அவ கூட ரெண்டு மாதம் இருந்திருக்கேன், சரியா? அவளுக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு எங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா நீ வந்து என் தம்பி கிட்ட சொன்ன அவளுக்கு இப்படி இருக்குன்னு. ஆனா என் தம்பி உஷாரா இருக்க மாட்டானா? ஏன்னா அவ கூட வாழணும்னு நினைச்சவன்ட்ட உஷாரா இருக்க மாட்டானா? சொல்லு பாப்போம். அதனால எங்களுக்கு தெரியும் அவளுக்கு இல்லை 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 இல்லைன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். அம்மா சிவகாசி அம்மா, நீங்க உள்ள போக தயாரா இருங்கம்மா. நாங்க வந்து செவ்வாய்க்கிழமையிலேருந்து அந்த ப்ராசஸ் ஆரம்பித்து விடுவோம். அதுவும் போல அவளுக்கு இருந்தாலுமே அதை நீ வந்து அவதூர் பரப்ப கூடாது. அதுக்கு வந்து நமக்கு தகுதி கிடையாது. அது வந்து செக் பண்ற அந்த டாக்டருக்கே முத உரிமை கிடையாது அதை வந்து அவதூறு பரப்புறதுக்கு. நீ வந்து அவதூறு பரப்பிக்கிட்டு திரியிற, உட்காந்து உட்காந்து லைவ் போடுற, உட்காந்து உட்காந்து மீடியால பேசுற. போமா உள்ள போய் உள்ள போய் ஃபேமஸ் ஆகு. ஒரு அம்மா நான் ஃபேமஸ் ஆகணும் நான் ஃபேமஸ் ஆகணும் நான் ஃபேமஸ் ஆகணும்னு சொல்லிட்டு தான் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு எண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் நான் ஃபேமஸ் நாற்பத்தி நாலு ஒருத்தி ஐம்பது வயசுல ஃபேமஸ் ஆகணும்னு சொல்லிட்டு உள்ள எண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீ நாற்பத்தி நாலு வயசுல நான் ஃபேமஸ் ஆகணும் நான் போய் மயனுக்கு கல்யாணம் முடிச்சு பேரம்பேத்தி எடுத்து பேரம்பேத்திய கொஞ்சுவியா நாற்பத்தி நாலு வயசுல உட்காந்துக்கிட்டு ஃபேமஸ் ஆகணும் நான் ஃபேமஸ் ஆகணும்ட்டு வந்துட்டீங்க. அங்கங்க வந்து தொத்திக்கிட்டு இருக்குங்க வாரு. ஐயோ உம் உங்களெல்லாம் பார்க்கல எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? பார்த்துக்கிறேன். நான் போய் மொதல் திவ்யா கலட்சிக்கு போய் செவ்வாய்க்கிழமை என் வக்கீலோட போய் அவளுக்கு இருக்கா இல்லையான்னு முறைப்படி நான் செக் பண்ணிட்டு, மக்களே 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 அவளுக்கு இல்லைன்னு சொல்லி உங்களுக்கு நான் ப்ரூஃபோட நான் காட்டுறேன் மக்களே. அது வரைக்கும் நீங்க யாரும் அவதூறு பரப்பாதீங்க. அவளுக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு மக்களே. நம்ம வந்து அவ கெட்டவளாவே இருக்கட்டும், யாரும் எல்லோரும் எல்லோரும் ஒரு பொண்ணு தான். எத்தனை பேர் வீட்டு கஷ்டத்துக்காக என்னென்னமோ பண்றாங்க, எப்படியெல்லாம் இருக்காங்க. அவளும் ஒரு கஷ்டத்துல இப்படி பண்ணியிருக்கலாம், பண்ணிட்டா. நான் அவளுக்கு நான் சப்போர்ட் பண்ணலை, பண்ணவும் மாட்டேன். அவ செஞ்சது தப்பு தான், அதனால அவ உள்ள போயிட்டா. ஓகேங்களா?
அதனால நீங்க வந்து அவதூறு பரப்புனதுக்கு அந்த சிவகாசிக்காரி இருக்கா பார்த்தீங்களா, ஃபேமஸ் ஆகணும் ஃபேமஸ் ஆகணும் ஃபேமஸ் ஆகணும்னு கவலைப்படாதீங்க, உள்ள உட்காந்து போய் அவளை ஃபேமஸ் ஆக்கிறோம். ஓகேங்களா? பாய் மக்களே. இன்னும் அடுத்த வீடியோல் இன்னும் பல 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 விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, பாய்.